வணக்கம் friends, welcome to P S I solar. இது ஒரு லென்த்தான வீடியோ, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைட்டு பார்த்திங்க அப்படின்னா Ariyalur மாவட்டம் Ariyalur மாவட்டம் கைகாட்டி பக்கத்தில், அதாவது வி கைகாட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. வி கைகாட்டிலேருந்து நம்ம Ariyalur போகிற வழியில் ஒரு பத்து H P solar water pumping பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் செட்டப் மட்டும் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். சோலாரு ட்ரைவு இது மட்டும் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மோட்டார், பைப்பு, கேபிள் எல்லாமே அவங்களே வாங்கிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பத்து H P tarot pump, இது எட்டு ஸ்டேஜ் பம்பு, பத்து H P Texmo tarot கம்பெனியோட இது. இது வந்து பார்த்திங்கன்னா போர் ஒரு இரநூத்தம்பது அடி போர் போட்டிருந்தாங்க. தண்ணி நல்லா ஈல்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மோட்டார் எட்டு ஸ்டேஜே போதும்னு சொல்லிட்டு கஸ்டமர் வாங்கி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு ஏக்கர் இங்கே தண்ணி விவசாயம் பண்ணணும். இல்லை வாய்க்கால் பாசனம் தான் இங்கே பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா போரு, போருக்கு பக்கத்தில் கிணறும் இருக்குது. கிணறு வந்து பழைய காலத்து கிணறு, துந்து போச்சு. Texmo டேரோ பம்பு பத்து ஸ்டேஜ், சாரி பத்து H P எட்டு ஸ்டேஜ் பம்பு கஸ்டமர் வாங்கிட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனலு, ஸ்டாண்டு, ட்ரைவு இதை மட்டும் பண்ணி கொடுத்துருக்குறோம். காலையில் மணி பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை மணி இன்ஸ்டாலேஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காலையில் மணி அடுத்த நாள் காலையில் எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். ஏழரை மணிக்கு மோட்ரு ஓட ஆரம்பிச்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு டெலிவரி, அந்த தண்ணி எடுத்து அந்த கிணத்துல விட்டுட்ருக்கோம். ரெண்டரை இன்ச்சு டெலிவரி நல்லா ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி மோட்டார். இந்த ஏசி மோட்டார் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் சோலார் பேனல் போட்டு நீங்கள் அதை சோலாராக மாற்றிக்கலாம். இதுக்குன்னு தனியாக நீங்கள் வந்து மோட்டார் வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி மோட்டார் வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் சோலார் பேனல் போட்டு நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஹெச்பிலேருந்து இருபது H P வரையும், இருபத்தஞ்சி H P வரையும் நீங்கள் வந்து ஏசி மோட்டரே சோலாராக மாற்றிக்கலாம். நாளைக்கு நீங்கள் கரண்ட் வந்தால் கூட, இபி சர்வீஸ் வந்தால் கூட அதே மோட்டரை நீங்கள் அப்படியே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து ஹெச்பிக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலு பேனல் போட்டிருக்கோம். ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருபத்தி நாலு பேனல் போட்டிருக்கோம். அப்படி இருபத்தி நாலு பேனல் போடும்போது தான் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அவுட்புட் வரும். இபியில் என்ன அவுட்புட் வருதோ அதே அவுட்புட்டு சோலாரில் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் பத்து ஹெச்பிக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேனல் குறைச்சி போடும்போது உங்களுக்கு வந்து மோட்டார் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஃப்ரீக்வன்சியில் மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், இது பத்து H P drive நம்ம பாக்ஸோடு கொடுத்துருக்கோம். நாற்பது ஃப்ரீக்வன்சியில் மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்குது. வீடியோ கடைசியில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கஸ்டமர் சென்ட் பண்ண ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் வீடியோ நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி சோலார் செட்டப் வேணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து சைட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மழை மழை பெய்கிற மாதிரி கிளைமேட் இருக்குது. சைட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இருபத்தி நாலு பேனலில் லைட்டிங் அரெஸ்ட்டு எல்லாமே செட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸ்ட்ரக்சர் வந்து ஜிஏ ஸ்ட்ரக்சரு நல்ல ஒரு ஹை ரைஸில் பண்ணி கொடுத்துருக்குறோம். பக்கத்தில் ஏதோ மரம் செடி இருந்தால் த நிழல் படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா ஹை ரைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஃபுல் செட்டு நம்மளுக்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதோட காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சோலார் பேனல் இருபத்தி நாலு panel, G I structure, lightning arrester, drive, எங்களோட டிரான்ஸ்போர்ட் இன்ஸ்டாலேஷன் எல்லாம் சேர்த்து ஒரு மூணு பத்துக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். ப்ரைஸ் பாருங்கள், நம்மளுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுப்போம் எப்பயுமே. எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் நிறைய பேர் நம்மளுக்கு கால் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இதுதான் அந்த வீடியோ, கஸ்டமர் சென்ட் பண்ண வீடியோ. நல்ல ஒரு ரெண்டரை இன்ச்சு டெலிவரி, நல்ல ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு.
ஆ.
ஒரு நாலு டு அஞ்சு அடி தள்ளியே நல்ல ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு சோலார் செட்டப் போடணுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Ariyalur மாவட்டம் கைகாட்டி பக்கத்தில் கைகாட்டி பக்கத்தில் பத்து H P solar water pumping. Okay friends, thanks for வாட்சிங்.